எல்லாம் விஜய் கட்சிக்கு போறான், விஜய் கட்சிக்கு போறான். வந்த உடனே டிவி எல்லாம் பார்த்தா விஜய் பத்தி அப்படி ஆஹா ஓஹோ, புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர். அவர் புகழின் உச்சத்தில் இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு வராரு. எதுக்கு வராரு? சேவை செய்யறதுக்கு வராரா? அதை விட பெருசா ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்புல வராரு. ஆனா நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பதுகள்ல மருத்துவர், இன்னைக்கு நேற்று மருத்துவர் இல்ல, எண்பதுகள்ல மருத்துவர். அவர் கூட மருத்துவர் இருந்தவங்க இன்னைக்கு எந்த நிலைமையில சொத்து சுகத்துல இருக்கிறான் யோசிச்சு பாருங்க. தன்னுடைய மொத்த ப்ரொஃபஷனையும் தூக்கி போட்டுட்டு அஞ்சு ரூபா டாக்டர் அஞ்சு ரூபா டாக்டர் இன்னைக்கு சினிமா எடுக்கிறானே, நஜத்துல அஞ்சு ரூபா டாக்டராக வாழ்ந்து காட்டியவர் எங்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். நீ வாழ்ந்து காமி, பேசுங்க, நீங்க தானே பேசணும். புகழின் உச்சத்துல இருக்கும்போது தூக்கி போட்டு வரிய, புகழ் இல்லாத போதே எங்களுடைய வருமானத்தெல்லாம் தூக்கி போட்டு மருத்துவர் ஊசி போட்டு சம்பாரிச்ச காசுல கிராம கிராமமா போய் இந்த மக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த மக்கள் படிக்கணும், இந்த மக்கள் அரசு வேலைக்கு போகணும், பொருளாதாரத்துல உயரணும்னு போராடிய தலைவர் எங்க தலைவர். ஆனா எத்தனை பேருக்கு தெரியுது? கஜேந்திரன் சொன்னார் பேச.